ಸಿಮೋ ರೋಡ್ಡಿ ಬಕ್ಕ ಮೇರು ಸೋಮನಾಥ್ ನಾಯ್ಕ್ ಎರಡು ಸಾವಿರದ ಹನ್ನೆರಡು ಫಸ್ಟ್ಗೆ ಎನ್ನಡೆ ಬತ್ತಿರು ಅತ್ಯಾಚಾರ ಆಯ್ನ ಕೂಡ್ಲೇ ಬತ್ತದ ಎನ್ನಡ ಬಂದ್ರೆ ಇನ್ನೊಂದು ಬಾರಿ ಮಲ್ಲ ಅತ್ಯಾಚಾರ ನೆಟ್ ನೆಟ್ಟು ಪೊಲೀಸರು ತನಿಖೆ ಮಲ್ತುನಿಜ್ಜೆ ನೆತ್ತ ಒಂದು ಇನ್ವೆಸ್ಟಿಗೇಷನ್ ಮಲ್ಪೋಡು ಬಕ್ಕ ಹೆಂಕ್ಲಿ ಭಾರಿ ಮಲ್ಲ ಡೌಟ್ ಉಂಡು ಧರ್ಮಸ್ಥಳದ ಜೋ ಪೂರ ಉಳ್ಳೇರು ವೀರ ಪೂರ ಡಾಕ್ಯುಮೆಂಟ್ ಬರ್ಪ್ರ ಒಂದು ಎಡ್ಡೆ ರಿಪೋರ್ಟ್ ಮಲ್ಪಡು ಎಂಕ್ಲೆ ಪಕ್ಕ ಪ್ರಾಯಲ್ಲ ಒಂದು ಕಮ್ಮಿ ಇತ್ತು ஏறு தப்பு ம பூடுப்பு ஆகி டாக்கியுமெண்ட் கொஞ்சம் கொரலேன் டாக்கியுமெண்ட் இது ரெடி மல்ப்பு செக் மலப்பிலேன் ஆ பண்டே ஆயிட்ட பூரா டாக்கியுமெண்ட்ஸ் ரெடி மல்தே ஐட்டு சந்தோஷ்ரா அத்தியாச்சாரம் மல்திணும் பூரா சமர மாஹிண்ட் பூரா ரிப்போர்ட் பூர எத்தினு அவு பண்டே பக்க தர்மஸ்தலத்த விஷயம் பண்ண ஆனி நம்பர் கொரலை பண்டே ஆடுகன நம்பர் கொரலை லொக்கேஷன் தெத்தது இன்ஜினான செக் மல்ப்பு முல்லை நம்பர் மெரடக்கேண்டே டிசி அங்கே பாரி பரிச்சய கன்னட பிரபட்டித்த அல் போலீஸ் குருத்தாரி எர்ட பண்டே உண்டு பூரா இன்ச்சா உண்டி ஆரோஞ்சி டீட்டேல் தப்புல இந்த ஆர் பண்டே ஒன் சாயம் பண்டே டிட்டேல் தெத்தி ரீ வீசா பாஸ்போர்ட் பூரா துய்ய ஐட்டி சீல் பார்த்து நியூயார்க் ஆர் அவரு அமெரிக்க இத்தி இருலா இஜி மாரி ஆ விஷய அட் அப்பகு ஆ விஷயம் புடக்க முழு தனி சரியாத்தஜி அவேன் மல் பதிபன்யா அத்தியாச்சார தும்பேன் கன்னட பரோட் மல்லேக்க மல்தாய் தர்மஸ்தள விஷய ஆண்டு சுருக்கே டவுட் இத்துத்தாச்சார இலாக்க எர சாய் இப்போ கொடுத்தேருந்து விஷயம் கலாட்ட மல்பேர் நான் எர சாய் அன்னே எங்க டைரெக்ட் மாஹித்த மகிழ்ச்சி மல்லாட்ட மல்பேர்